அத்தை, தாத்தா ஏதாச்சும் போன் பண்ணாரா? ஊர்ல இருந்து எப்ப வராரு? ஏதாவது சொன்னாரா? இல்ல மாமரி குழந்தை, அவர் எதுவும் எனக்கு போன் பண்ணல. மாமாவை கேட்டா தெரியும் நினைக்கிறேன். அவர் எப்ப வராருன்னு தெரியலையே, எதுவும் சொல்லல இது வரைக்கும். தாத்தா இல்லாம போர் அடிக்குது. அவர் இருந்தாச்சுன்னா ஏதாவது பொழுது போக்குறதுக்கு ஏதாவது ஒரு கதை மாதிரி சொல்லிட்டு கிடப்பாரு. இல்லைன்னா ஊர்ல இருக்கிற கதையெல்லாம் சொல்லுவாரு. நானும் பொழுது போக்குறதுக்கு கேட்டுட்டு கிடப்பேன். ஆனா இப்ப அவர் இல்லாதது போர் அடிக்குது. தீபாவளிக்கு போனவர் இன்னும் வரலையே. ஆமாம்மா, பாவம் அவருக்கு அங்கே என்ன வேலையோ? ஆ, பசங்களோட இருக்கணும்னு அவருக்கு ஆசையா. ஆனா என்ன பண்றது, ஊர்ல இருக்கிறதெல்லாம் பார்க்கணும்ல. அதுக்கே எல்லாத்தையும் வந்து நிலத்தெல்லாம் வந்து வேற ஒருத்தவங்க கிட்ட வாடகை விட்டு வச்சிருக்காரு. இவரால வயசான காலத்துல இறங்கி எந்த வேலையும் செய்ய முடியாதுல்ல. அதனால தான் எல்லா நிலத்தையும் மத்தவங்க கிட்ட குத்தக்கி விட்டுருக்கு. அதுல வர பணத்தை வச்சுக்கிட்டே மாமா வந்து எல்லா செலவும் பாத்துக்கிறாரு. மகன் கிட்ட கூட கை நீட்டி காசு கேட்க மாட்டாருன்னா பாத்துக்கியா. பொதுவாகவே வயசானவங்களாம் வீராப்பு பிடிச்ச ஆளுங்க. வீட்டுல இருக்க அத்தனை பேரும் அவங்க பேச்சு தான் கேட்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் தாத்தா பேச்சு சொல்ல வேணாம், அவரு ரொம்ப ரொம்ப வீராப்பு பிடிச்சவரு. அதனால தானே அவரே தனியா அவ்வளவு பெரிய வீட்டுல ஒத்தியில கிடக்காரு. அது என்ன உண்மைதான். ஏத்த மாமாக்கு விவசாயம் பார்க்க தெரியுமா? ம், அதெல்லாம் நல்லாவே தெரியும். ஊர்ல இருக்கும்போது விவசாயம் அவங்க அப்பாவோட சேர்ந்து பார்த்துட்டு கிடந்தாரு. இவருக்கு அந்த அளவுக்கு படிப்பு வரல பத்திக்க. அதனால ஊர்ல விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தாரு. விவசாயம்னா லேசுப்பட்டது இல்ல, லாபமும் வரும் நஷ்டமும் வரும், ஆ, எல்லாத்தையும் பார்க்கணும்ல. இவருக்கு அதெல்லாம் பார்த்து வெறுப்பாய் போச்சு. அதனால தான் அந்த வேலையே வேண்டான்னு இங்க கிளம்பி வந்துட்டாரு. மழை வரும் வராம போகும், தண்ணி இல்லாம பயிரெல்லாம் வாடி போகும், ஏகப்பட்ட நஷ்டம் வரும், ஒவ்வொருத்தரும் நல்ல லாபம் வரும். இதெல்லாம் பார்க்கையில அவருக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் நம்ம கைக்கு காசு வந்து நிற்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு கடுப்பு. அதுக்கு பேசாம எங்கன்னா கடையில கூட வேலை செஞ்சா கூட மாசம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம். இந்த விவசாயத்துல போய் நாம எதுக்கு கஷ்டப்படணும், வெயிலையும் மயிலையும் வேதனைப்படணும்னு நினைச்சு அந்த மனுஷன் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிவிட்டு வந்துட்டாரு. என்னத்த ஒரு விவசாயியோட மகனை இப்படி சொல்லலாமா? நம்ம பட்ட கஷ்டம் மாதிரி நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு வெளியூர்ல அனுப்பி படிக்க வச்சு வேலை அனுப்புறாங்க. கடைசியில அவங்களுக்கு அந்த விவசாயத்தோட அருமையே தெரியாம போகுது. இப்ப எல்லாம் ஐடி கம்பெனில வேலை செய்யறதும் கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறதுமே பெருசா நினைக்கிறாங்க. விவசாயம்னு சொன்னாலேயே ஒரு மாதிரி வேண்டாம் வெறுப்பா தான் பேசுறாங்க. யாரும் மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க. வேதனையே தான் இருக்கு. உண்மைதாம்மா. இப்ப எல்லாம் கஷ்டப்படாம கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை செய்யறாங்க பத்தியா, அவங்களுக்கு தான் பொண்ணை கொடுத்து கல்யாணமும் கட்டி வைக்கிறாங்க. விவசாயம் பார்க்கறவங்களுக்கெல்லாம் கல்யாணமே நடக்க மாட்டேங்குது. அவ்வளவையே உன் மாமா கூட அப்படியே ஊர்ல இருக்கிற வரைக்கும் கல்யாணமே நடக்கல. போதா குறைக்கு அவருக்கு முடி வர இல்லையா, இதனாலே கல்யாணமே நடக்கல பத்துக்க. அப்புறம் அப்படி இப்படி பேசி சொந்தத்துல எதை பார்த்து என்னை கல்யாணம் கட்டி வச்சாங்க. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு கடையில வேலை செஞ்சோம்னா கூட நம்ம காசு சம்பாதிக்கலாம், இதுக்கு மேல கயனிகத்துல வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாருன்னா பாத்துக்கியா. அட போகத்தே, நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா ஊர்ல இருக்கிற சந்தோஷம் மாதிரி இங்க வராது. உண்மைதாம்மா. என்னத்தான் வெளியூர்ல வேலை வேலைன்னு ஓடினாலும் விசேஷம் வந்தா எல்லாரும் அடிச்சு பிடிச்சி ஊருக்கு தானே போறோம். தீபாவளி பொங்கல்னு எல்லாரும் ஊருக்கு எதுக்கு போறது? ஊருக்கு போனோம்னா சொந்த பந்தம்னு எல்லாம் கூடி இருந்து சாதி சடங்கு எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறதுக்காகதியா. வெளியூர்ல எவ்வளவுதான் வேலை செஞ்சு கோடி கோடியா சம்பாரிச்சாலும் ஊர்ல கிராமத்துல கிடைக்கிற மாதிரி சந்தோஷம் கிடைக்காது. அதுக்காக தானே பூரா சனங்களும் பொங்கல் தீபாவளிக்குலாம் ஊருக்கு ஓடுறாங்க. ஆமாத்தே சரிதியா. ஹாய் லேடிஸ், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம், புளிய மரத்துல புளியங்காய் பறிக்கிறோம், வரியா? ஓஹோ அப்படியா, நான் கூட நீங்க பூ கட்டிட்டீங்களோன்னு நினைச்சேன்.
ஏமா இப்போ எதுக்கு இங்க வம்பு பண்ணிட்டு கிடக்க? என்னது வம்பு பண்றேனா? ஆண்டி என்ன இப்படி பேசுறீங்க? ரெண்டு பேரும் ஆள்ல உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களே, சரி உங்களுக்கு பேச்சு துணைக்கு கம்பெனி கொடுக்கலாமே வந்தேன், நீங்க என்னடா இப்படி சொல்றீங்களே? ஆமா, நாங்க என்ன கம்பெனி வச்சு வேலையா கொடுத்துட்டு இருக்கோம் வரவங்களுக்குலாம் வந்துட்டு கிடக்க. இப்போ எதுக்கு இங்க உட்கார்ற? ஒழுங்கு ரூமுக்கு போய் உள்ள போய் உட்காரு. எவ்வளவு நேரம் உள்ளே உட்காருது, டிவி பாக்குறது போர் அடிக்குது, அதனால இங்க வந்தேன். எங்க வேணாலும் போலான்னு மணி மாமா தான் சொல்லியிருக்காரு. நான் கூட என் புருஷனை மாமான்னு சொல்றது கிடையாது, இப்ப வார்த்தை கத்திக்கு மாமா மாமான்னு சொல்றாளே. மறிக்குழந்து மணிதான் போன் பண்ணுதான், இது என்னன்னு கேக்குதே. ஐ மணி மாமா வா, இங்க கூட நான் பேசுறேன். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. சும்மா எப்ப பார்த்தாலும் மணி மாமா மணி மாமான்னு சொல்லிட்டு கிடக்க, ஆளே மூஞ்சி பாரு. ஹலோ மணி, சொல்லுப்பா, என்ன விஷயம்?
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பாடா? அதுக்குள்ள என்ன அவசரம்? டைம் தான் கிடக்கல.
ஏம்மா மணி எட்டாச்சே.
என்னது எட்டா? அட கடவுளே, நேரம் போனதே தெரியல. நானும் மறி குழந்தை உட்காந்து பேசிட்டு கிடந்தமா, உங்க அப்பா வர வீட்டுல இல்ல, எங்கேயும் மனசு வெளியே கிளம்பி போனாரு, இன்னும் வந்த படா இல்ல. அது நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம், நேரம் போனதே தெரியல பாத்துக்க. நீ சொன்னதுக்கு அப்புறம் தெரிஞ்சு மணி எட்டுன்னு.
ஆமாம்மா, மணி எட்டாயிடுச்சு. மறி கொண்டு சாப்பிட்டாளா?
இல்ல இல்லப்பா, நான் தான் சொன்னேன் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னே. அம்மா நீ என்ன இவ்வளவு நேரம் ஆகி வீட்டுக்கு வரல?
வந்துட்டே இருக்கம்மா. இங்க ஒரு சிக்கன் ரைஸ் கடை பார்த்தேன். மறி குழந்தைக்கு சிக்கன் ரைஸ் பிடிக்கும்னு நீங்க அன்னைக்கு சொன்னீங்கல்ல, அதை நான் வாங்கிட்டு வர சரிங்களா? அவளை சாப்பிடாம இருக்க சொல்லுங்க.
அப்படியா, சரிப்பா, சரி வா.
உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
இல்ல இல்ல, அதுல எதுவும் வேணாம். வீட்டுல சாப்பாடு கிடக்கு. இன்னும் உங்க அப்பாவும் எங்கேயும் வெளியே போயிருக்காரு, அன்னைக்குமா அவரு வெளியே சாப்பிட்டு வரதான் நினைக்கிறேன். எங்களுக்கு எதுவும் வேணாம் பாத்துக்க, நீ அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு வா.
ம் சரிம்மா, ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன் சரிங்களா? போன் வைக்கிறேன்.
என்னத்த என்ன சொன்னாரு, எங்க இருக்காரா? இது இது ஏன் அப்படி அவசரப்படுதே? உனக்கு சிக்கன் ரைஸ் பிடிக்கும்ல, அதனால உன் புருஷன் உனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரான், உன்னை சாப்பிடாம இருக்க சொன்னாரு பாத்துக்க. ஐ சிக்கன் ரைஸா, எனக்கு ரொம்ப பிடிக்குமே, ஜாலி ஜாலி ஜாலி. இந்தாம்மா சின்ன பொண்ணே, உனக்கு யார் வாங்கிட்டு வர சொன்னது? அவன் அவன் பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வரான் பாத்துக்க. மறி குழந்தைக்கு மட்டும் தான் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரான், மத்தவங்களுக்குலாம் வீட்டுல இருக்கிற சாப்பாடுதே பாத்துக்க. எனக்கு சிக்கன் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும் ஆண்டி, நானே எனக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுக்கிறேன். இந்தா ஓவரா நடிக்காத. இந்த அப்பாவே மூஞ்சியெல்லாம் அப்படம் புள்ளி வேணா நம்மள மத்தவரை நாங்க நம்ப மாட்டோம் பாத்துக்க. அன்னைக்கு என் மகன்கிட்ட சொல்லி ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்து நீ ஒரு ஆளா உட்காந்து முத்து முத்து மொத்தம் இல்ல, என் மருமவளுக்கு ஒரு வாய் கூட குத்துருப்பியா சொல்லு பாப்போம். ஒரு ஆளா உட்காந்துக்கிட்டு அவ்வளவு பெரிய ஃப்ரைட் ரைஸ் உட்காந்து சாப்பிட்ட நீ, அதுவும் திருட்டுத்தனமா ரூமுக்குள்ள கொண்டு போய் உட்காந்து தின்ன, அதெல்லாம் நாங்க மறந்துடுவோமா? இங்க பாரு, இன்னைக்கு என் மாமன் வாங்கிட்டு வர்றது மாதிரி குழந்தை மட்டும் சாப்பிடணும். அவனே சொன்னாலும் நீ அதை சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். அதானே என் புருஷன் வாங்கிட்டு வரது நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். அன்னைக்கு நீ சாப்பிடல, இன்னைக்கு நான் சாப்பிடுவேன். அதெல்லாம் மணி மாமா எனக்கு சேர்த்து தான் வாங்கிட்டு வருவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை தும்பிக்கை? என் மாமன் மாதிரி குழந்தைக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். மறுபடியும் உள்ள போ. மதியம் செஞ்ச சாப்பாடு சாம்பார் கிடக்கு, வேணும்னா போட்டு சாப்பிட்டு போய் பாடு. சும்மா இங்க வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான். என் மகன் வர நேரத்துக்கு ஏதாவது வாய் திறந்து பாரு, அப்புறம் நாளையில இருந்து உனக்கு சோறே கிடையாது. போறது பாரு, இந்த பொண்ணுக்கு ரொம்ப தான் வாய். ஆமா ஆமா, வாய் மட்டுமா? ஆள் இருக்கிற சைஸுக்கும் வாய்க்கு சம்மந்தமே இல்லாமல கிடக்கு. பேசுற பேச்சு சரியில்லை, ஆளும் அவன் முழியும். இவன் வந்ததுல இருந்து இவன் மேல எனக்கு சந்தேகமா கிடக்கு.
ஆமாத்தே, அன்னைக்கு நானும் அவரும் சினிமா தியேட்டருக்கு போனப்ப கூட படம் பார்க்கலாம் ஆசையாசே உள்ள போனோம். ஆனா நாங்க அன்னைக்கு பாதியிலே திரும்பி வந்துட்டோம். உங்களுக்கே தெரியும்ல. அதுக்கு காரணம் இவதான். போன போட்டு என்ன சொன்னாலும் தெரியல, நானும் அவரும் பாதியிலே படம் பார்க்காம வந்துட்டோம். அதான் சொன்னியே, எனக்கு என்னமோ இவ சந்தேகமா இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நின்னுக்கிட்டே இவ என்னமோ பண்ற மாதிரி இருக்கு. அத்தை, முதல்ல இவ யாரு, எங்கிருந்து வந்திருக்கா, எதனால நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா நமக்கு தெரியணும். எக்காரணத்தை கொண்டு உங்க மகவை கண்டிப்பா வாயை திறந்து இந்த சொல்லவே மாட்டாரு, அது மட்டும் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இவகிட்ட தான் நம்ம ஏதாவது ஒண்ணு கறக்கணும். ம் மணி கூட வாயை திறந்து மறந்து போய் ஏதாச்சும் உண்மையை கூட சொல்லுவான். ஆனா இந்த பொண்ணு பார்த்தா சொல்ற மாதிரி தெரியலையே. இல்ல அத்தை, உங்க மகன்லாம் சொல்ல மாட்டாரு. ஆனா இவகிட்ட தான் நம்ம கறக்கணும் உண்மையெல்லாம். ஆனா இவகிட்ட நேரடியே கேட்டா உண்மையை சொல்ல மாட்டா. மறைமுகமா இவளுக்கே தெரியாம தான் நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணணும். அடிக்கடிக்கு யாருக்கு தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு இவ போன் பேசுறதை நானே பலமுறை பார்த்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அந்த போன்ல ஏதாச்சும் நமக்கு ஆதார் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல அந்த போன் நம்ம ஆட்டை போடணும். அது எப்படி மருமோல? ம் யோசிப்போம் அத்தை, யோசிப்போம். சரிம்மா, அவளை விட்டு அவளை பத்தியே நினச்சிக்கிட்டு நீ எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு கிடக்க? இந்தா மணி பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்லியிருக்கா. வந்த உடனே வாங்கிட்டு போய் சாப்பிடு சரியா? ஆ அத்தை, நீங்களும் சாப்பிடுங்க. ஐயோ, எனக்கு இந்த ஓட்டல் சாப்பாடுலாம் உடம்பு ஒத்துக்காது. அதுவும் ராத்திரி நேரத்தில் இந்த ஃப்ரைட் ரைஸ் பரோட்டெல்லாம் சாப்பிட்டா செரிக்காது. அதனால நீயே சாப்பிடு. உனக்காக தான் உன் புருஷன் ஆசையை வாங்கிட்டு வரேன் பார்த்திக்க. இங்கே இருந்தீன்னா அந்த சின்ன வண்டு வந்து ஏதாவது ஒன்று பேசி குட்டியை கொலை போட்டுரும். நீ போ உன் ரூமில் போய் இரு. உன் புருஷன் வந்த உடனே நான் அமுச்சு வைக்கிறேன். ரூம்லேயே உட்காந்து சாப்பிடுங்க ரெண்டு பேரும் சரியா? வீட்டில் செஞ்ச சாப்பாடு சாம்பார்லாம் கிடக்கல, அதில் நான் சாப்பிட்டுக்கிறேன். உங்கள் மாமாவும் வர மாதிரி ஆள் தெரியல, மணி வேறு எட்டாகுது. அதனால நான் போய் நேரத்தோடு சாப்பிட்றேன். இல்லைன்னா அந்த சாப்பாடெல்லாம் கெட்டு போயிடும். நீ போய் ரூம்ல இரு. மணி வந்த உடனே ரூம்ல வச்சுட்டு சாப்பிடுங்க. நான் போய் சாம்பார் சூடு பண்றேன். ம் சரி அத்தை. போயிட்டாங்களா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிட்டே கிடக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது பெருசா ஒரு ஆப் வைக்கணும். என்னைய வந்துட்டு இன்னைக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிட போறீங்களோ? அது எப்படி முடியுது நானும் பாக்குறேன். மணி மாமா வாங்கிட்டு வர சிக்கன் ரைஸ் எனக்கு மட்டும் தான். என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு அந்த சிக்கன் ரைஸ் நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். வரட்டும் மணி மாமா ஆள் கடந்தானே அடுத்த ரூமுக்கு போகணும். இங்கே இருந்து அவர் வரும்போது சிக்கன் ரைஸ் ஆட்டையை போட்டு வேண்டியா. மாமா வாங்க மாமா வாங்க. என்ன இப்பதான் வரீங்களா? இவ்வளவு நேரம் ஆயிடுச்சா வேலையை முடிச்சு வர்றதுக்கு?
ஆமாம்மா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அது முடிச்சிட்டு வரையில டிராபிக்ல இருந்துச்சு, அது லேட் ஆயிடுச்சு.
அப்படி மாமா? ஆமா, கையில என்ன கவரு?
இது இது வந்து அது சிக்கன் ரைஸ்.
ஐ, சிக்கன் ரைஸா? எனக்கு பிடிச்ச சிக்கன் ரைஸா? எனக்கு தெரியும் மாமா, நீங்க எனக்காக தான் வாங்கிட்டு வந்திருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். எனக்கு சிக்கன் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு தெரியும்ல. நான் சொல்லாமலே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. Thanks மாமா, ரொம்ப thanks மாமா. நானே பயங்கர பசியில இருந்தேன், சாப்பிடாம இருந்தேன். நல்ல வேளை நீங்க எனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. Thanks மாமா.
அது வந்து
என்ன மாமா யோசிக்கிறீங்க? சீக்கிரம் குடுங்க மாமா, பசிக்குதுல்ல.
சரிம்மா இந்தா.
அப்ப என் ரூம்ல உட்காந்து சாப்பிட்றேன் மாமா.
ஐயோ என்ன இப்படி ஆகி போச்சு? நம்ம வேற அம்மாவுக்கு போன் போட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டுமே, இதை நம்பி மறி கொழுந்து வர சாப்பிடாம இருப்பாளே. இப்ப நம்ம எப்படி சமாளிக்க போறோம்? ஐயோ இப்ப மறி கொழுந்து வேற நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. இப்ப என்ன பண்றது? சரி என்னன்னாலும் பரவாயில்ல, சமாளிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்ல.